மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த alayam நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. உடல் முழுவதும் பரவியிருக்கும் பாலை பசுவானது தன் மடி வழியே சுரந்து கொடுப்பது போல எங்கும் நிறைந்திருக்கும் இறைவனின் அருள் திருக்கோயிலின் வாயிலாகவே வெளிப்படும் என்பது ஆன்றோர் வாக்கு. அதனால்தான் கோவிலுக்கு நாளும் செல்ல வேண்டும் என்கிறார்கள். அந்த வகையில் நாளும் ஒரு கோவிலை உங்கள் கண்முன் கொண்டு வரும் இந்த alayam நிகழ்ச்சி உங்களுக்காக. பண்டைய தமிழ் மன்னர்கள் எழுப்பிய திருக்கோயில்களின் கல்வெட்டுகளிலிருந்து தமிழக வரலாறு அறிய முடிகிறது. அந்த வகையில் பல்லவராயன்பேட்டையில் இரண்டாம் ராசராச சோழனின் படைத்தலைவன் கட்டிய கோயிலே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். வாருங்கள், கோவிலை சுற்றி பார்ப்போம்.
நாகை மாவட்டத்தில் மயிலாடுதுறையிலிருந்து நீடூர் செல்லும் பேருந்து வழித்தடத்தில் தேரழுந்தூரை அடுத்து உள்ள ஊரே பல்லவராயன்பேட்டை. இந்த ஊரின் பழைய பெயர் குளத்தூர். இந்த ஊரில் இருக்கும் பழமையான திருக்கோயிலே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் alayam. இந்த கோயிலின் சுவாமி திருப்பெயர் சுந்தரேஸ்வரர், அம்பாள் திருப்பெயர் மீனாட்சியம்மை. திருக்கோயிலுக்கு நேரெதிரே திருக்குளம் உள்ளது. கிழக்கு நோக்கி அமைந்திருக்கும் இந்த திருக்கோயிலில் ராஜகோபுரம் இல்லை. ஆலய நுழைவாயிலில் நந்தி பலிபீடத்துடன் கூடிய பெரிய முற்றம் உள்ளது.
ஆலயத்தின் வடக்கே தெற்கு நோக்கிய நிலையில் மீனாட்சியம்மை சன்னதி கம்பீரமான தோற்றத்துடன் காட்சியளிக்கிறது. சுவாமி சன்னதியின் முன் சுதையாலான துவார பாலகர்கள் விளங்க கருவறையில் நீண்ட பாணத்துடன் கூடிய சிவலிங்க வடிவில் காட்சி தருகிறார். கருவறையை வலம்போது மிக உயரமான விமானம் கம்பீரமாகத் தெரிகிறது. கருவறை சுவற்றில் தமிழக வரலாற்றை தெரிவிக்கும் கல்வெட்டுக்கள் உள்ளன.
சோழர்கள் வரலாற்றில் இரண்டாம் ராசராசனை பற்றி அறிய உதவும் பல முக்கியமான கல்வெட்டுக்கள் இந்த கோயிலில் தான் உள்ளது. இதன் மூலமே இக்கோயிலின் முதன்மை சிறப்பு புலப்படும். இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரை வணங்கினால் வாழ்வில் மகிழ்ச்சி நிறையும் என்று கூறப்படுகிறது.
ஆலயத்தின் கன்னி மூலையில் விநாயகர் தென்திருமாளிகை பத்தில் சப்த கன்னிகள், மண்டபத்தில் பெருமாள், முருகன், தனிச்சன்னதியில் சண்டேஸ்வரர்கள், கிழக்கு திருமாளிகை பத்தில் பைரவர், சூரியன் என சைவ கோவிலுக்கான அனைத்து சிறப்புகளுடனும் இக்கோயில் திகழ்கிறது.
இரண்டாம் இராசராச சோழன் ஆட்சி காலத்தில், அதாவது கிபி 1146 1163க்குள் அவனது முதன் மந்திரியாகவும் படைத்தலைவனாகவும் விளங்கிய திருச்சிற்றம்பலம் உடையான் நம்பி பல்லவராயன் தனது பேரரசன் பெயரில் ராஜராஜேஸ்வரம் என்று இத்திருக்கோயிலை கட்டியிருக்கிறான். இன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலாக அறியப்படும் இந்த ஆலயத்தில் பல்லவராயனும் பின்வந்த மன்னர்களும் பொறித்துள்ள கல்வெட்டுக்கள் ராசராச சோழனின் முழுமையான வரலாற்றை அறிய பெரிதும் உதவுகின்றன. இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் தேரெழுந்தூர் ஸ்ரீ பரிமளரங்கநாதர் ஆலயத்தின் துணை கோயிலாக பரிபாலிக்கப்பட்டு வருகிறது. இங்குள்ள மூர்த்திகளில் ஸ்ரீ மீனாட்சியம்மை 4 திருக்கரங்களோடு காட்சி தருகிறார். இக்கோவிலில் இருக்கும் நடராசர் திருவுருவம் அழகும் கலையம்சமும் உடையதாக விளங்குகிறது. கருவாய் இடந்துன் கழலே நினையும் கருத்துடையேன், உருவாய் தெரிந்துன்றன் நாமம் பயின்றேன் உனதருளால், திருவாய் பொலிய சிவாய நமயென நீர் அணிந்தேன் தருவாய் சிவகதி என்று இன்றும் அடியவர்கள் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வணங்கி வருகிறார்கள்.
இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். லட்சத்திற்கும் மேலாக அருணகிரிநாதர் பாடியிருந்தாலும் நமக்கு கிடைத்திருப்பது 4 விழுக்காடு பாடல்களே. ஒவ்வொன்றும் அருட்முத்து போன்றவை. திருப்புகழ் என்னும் முத்தமிழிலிருந்து இப்போது ஒரு பாடலை கேட்போம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அருணகிரிநாதருடைய பாடல். லவனும் குசனும் ராமச்சந்திரமூர்த்தியுடன் அந்த இரண்டு சிறுவர்களும் அம்பு இட்டு அந்த யுத்த களத்தில் ஈடுபட்ட இடம் அது. சிறுவரம்பேடு என்பது சிறுவாபுரி என்று சொல்லி சிறுவை என்று சென்னைக்கு அருகில் இருக்கிறது என்று ஏற்கனவே போன நிகழ்ச்சியில் பார்த்தோம். அந்த திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் பாடிய பாடல். அந்த பாடலில் மட்டுமே அமைந்திருக்கக்கூடிய ஓர் அற்புதமான விசேஷத்தை பார்த்தோம். சந்ததமும் அடியார்கள் செந்தையதில் குடிகொண்ட தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே என்று பார்த்தோம் அல்லவா? அந்த பாடலின் முதற் பகுதி என்ன விசேஷம்? இன்னைக்கு நாளைக்கும் ஒரு புது வீடு கட்டுறது அல்லது புதுமனை புகு விழா அல்லது வீடு ஏதாவது பிரச்சனையில் இருக்கிறது அதிலிருந்து விடுபடுவது என்ன விசேஷம்? இவ்வளவுக்கும் இது ஒரு மாபெரும் மருந்தாக நமது முன்னோர்கள் இப்பாடலை சொல்லியிருக்கின்றார். பாடலை பார்த்துவிட்டு விளக்கத்தை பார்த்து அனுபவிப்போம். அண்டர்பதி கொடியேறு மண்ட சூரருமாற அண்டர் மனம் மகிழ் மீற அருளாலே. அண்டர்பதி கொடியேற மண்ட சூரருமாற அண்டர் மனம் மகிழ் மீற அருளாலே. அந்தரியோடு உடன் ஆடும் சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. அந்தரியோடு உடல் ஆடும் சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உளபேரும் மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண.
மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உள பேரும் மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயில் உடல் ஆடி வரவேணும். மங்கையுடல் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயில் உடல் ஆடி வரவேணும். புண்டரீகர் விழியாள அண்டர் மகள் மணவாள புண்டரீகர் விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா புந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்கு கடல் உடன் நாகம் விண்டு வரைகள் சாட பொங்கு கடல் உடன் நாகம் விண்டு வரைகள் சாட பொன்பரவு கதிர் வீசு வடிவேலா தண்டரள மணி மார்பா செம்பொன் எழில் செரிரூபா தண்டரள மணி மார்பா செம்பொன் எழில் செரிரோபா தண்டமிழின் மிகு நேய முருகேசா தண்டமிழின் மிகு நேய முருகேசா சல்த தமும் கடியார்கள் சிந்தையதில் குடிகொண்ட தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. பாடலின் முதல் பகுதியில் முற்பகுதியில் இந்த புதுமனை விசேஷம் என்ன என்ன, வாரியார் சுவாமிகள் ஏன் இதை எந்த புதுமனை விழாவிற்கு அவர் போனாலும் பாடினார், அடுத்தது புதுமனைக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? போன நிகழ்ச்சியிலேயே பார்த்தோம். மறந்து போய் கூட ஒரு அமங்கலமான வார்த்தை கூட வெட்டு குத்து கொல்லுதெல்லாம் இதில் அருணகிரிநாதர் மறந்து போய் கூட உபயோகப்படுத்தவில்லை. ஆரம்பத்திலேயே தேவர்களின் தலைவன் அங்கே அவன் தன்னுடைய இருப்பிடத்தில், தேவலோகம் சொல்றோம் இல்லையா, அங்கே குடியேறினான். அவன் குடியேற உதவினாயே, நான் குடிபோக உதவ வேண்டாமா? அண்டர்பதி குடியேற அடுத்த வார்த்தை மண்டசுரர் உருமாற. இதை வயிறு யார் எழுதியிருந்தாலும் சரி, மண்டசூரர் உயிர் போக, ஒன்றும் சந்தமெல்லாம் உதைக்கல, சந்தம் உதைக்கவே இல்லை. எதுகை மோனை எது வேணாலும் சொல்லிக்கோங்க, எதுவும் உதைக்கல. ஆனால் இதில் மறந்து போய் கூட அரக்கர்கள் உயிரை அவர் வாங்கினார் என்று அருணகிரிநாதர் சொல்லவில்லை. மண்டசுரர் உருமாற அவர்களுடைய உருவம் தொலைந்து போனது, அவ்வளவுதான். உயிர் போச்சுங்கிறத நாமே புரிஞ்சுக்கணும், தெரிகின்றதா? அப்படி மங்களமான வார்த்தையை இங்கு உபயோகப்படுத்தி அருணகிரிநாதர் இந்த முருகப்பெருமானை அழைக்கின்றார். முருகா, வலிமை நிரம்பிய அந்த மயிலுடன் நீ ஆடி வர வேண்டும். யார் யாரெல்லாம் மகிழ்தல்னு சொல்றோம் நாம, அந்த மகிழ்ச்சி என்கின்ற வார்த்தையை அருணகிரிநாதர் இங்கே 3 முறை உபயோகப்படுத்தி இருக்கின்றார். 3 முறைக்கும் வேறு வேறு விதமான விளக்கங்கள் உண்டு. ஒன்று மகிழ் மீற, இரண்டாவது மகிழ் கூற, மூன்றாவது மகிழ்வாக, நான்காவது மகிழ் கூற. இப்படி 4 விதமாகவும் உண்டு இப்பாடலில். இவ்வளவு மகிழ்ச்சி. புதுமணி புது விழா, நாம வீடு ஒன்று கட்டி அல்லது நாம புது வீடு வாங்கி குடி போறோம்னா பின்ன மகிழ்ச்சி இருக்காதா என்ன? தேவர்களுக்கு தலைவனானவன் அவன் அங்கே குடியேறினான். அசுரர்களை நீ அங்கே அவனுடைய பகையை ஒழித்ததன் காரணமாக உடனே தேவர்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டார்களா. எப்படி? அவர்களை அறியாமலேயே மகிழ் மீற, மீறன்னா எல்லை கடந்து போக, என்னடா ரொம்ப மீறி நடக்கிறானே அவன் சொல்றோம் இல்லையா, அதுபோல மிகவும் எல்லை கடந்த மகிழ்ச்சி அங்க மகிழ் மீற. அடுத்தது, அப்பா அவர்களுக்கெல்லாம் நீ அருள் செய்தாயே, எனக்கு அருள் செய்ய வேண்டாமா? அப்படி நானும் குடி போகும்படியாக நீ வர வேண்டும். வலிமை மிகுந்த மயிலின் மீது ஏறி வந்து அருள வேண்டும். எப்படி தெரியுமா? அந்த அந்தரி என்கின்ற வார்த்தைக்கு காளி என்பது பொருள். காளியோடு ஆடல் நிகழ்த்தினார் அல்லவா நடனம், அந்த சிவபெருமான் இந்த இடத்துல அவர் அந்தரியோடுடனாடும் சங்கரனும் என்கின்றார். சம்பு என்கின்ற வார்த்தைக்கு பொருள் சுகம் உற்பத்தியாகக்கூடிய இடம் என்பது பொருள். சங்கரன் என்கின்ற வார்த்தைக்கே பொருள் அந்த சுகத்தை நம்மிடம் தேடி வந்து வழங்கக்கூடியவன் என்பது பொருள். அதனாலதான் இந்த இடத்துல சங்கரன் என்கின்ற வார்த்தையை அருணகிரிநாதர் உபயோகப்படுத்தி இருக்கிறார். அந்த சிவபெருமான் மகிழ் கூறு இந்த இடத்துல நாம் பல முறை பார்த்திருக்கிறோம். சால உரு தவ நனி கூர் கழி மிகல், தெரிகிறதா? அதிகப்படியான மகிழ்ச்சி, ஆஹா ஆஹா என்று அவரும் மகிழ்வடைகின்றாராம். அது மட்டுமல்ல, ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக ஆகா ஆகா என்று விநாயகப் பெருமானும் அங்கே அம்பிகை உமாதேவியும் அவர்களும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். அது மட்டுமா? அது மட்டுமா?
மண்டலம் முழுவதும் பூமி முழுவதும் மகிழ்ச்சி. அது மட்டுமல்ல, முனிவோர்கள் கோபத்தையே வென்றவர்கள். முனிவர்கள்லாம் கோபத்தை வென்றவர்கள் என்று பார்த்திருக்கின்றோம். முனுதலை நீக்கியவர் யாரோ அவர்களெல்லாம் முனிவர்கள். அப்படி கோபத்தையே விட்டவர்கள் அவர்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அது மட்டுமல்ல, எண்டிசையில் உளபேறும். எண்டிசைனாக்க இந்த இடத்தில் அஷ்டதிக்பாலர்கள் என்று 8 திசைகளுக்கும் 8 விதமான காவலர்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் அல்லவா, அவர்களெல்லாம் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். அது மட்டுமல்ல, மஞ்சினன் என்கின்ற வார்த்தைக்கே தேவேந்திரன் என்பது பொருள். வரை தவழ் மஞ்சு, மஞ்சுனா மேகம் என்பது பொருள். மஞ்சினன் என்றால் மேகவாகனன் இந்த தேவேந்திரன். இதே பொருளில்தான் கம்பரும் கையாண்டிருக்கிறார். வரை தவழ் மஞ்சு என்று திருமூலரும் சொல்லியிருக்கின்றார். அப்படிப்பட்ட மஞ்சினா தேவேந்திரன், அயன், பிரம்மதேவன் அவர்கள் இருவருமே அழகாக அவர்களும் அங்கே அவ்வளவு சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். அவர்களும் நேருக்கு நேராக உன்னை பார்க்க தரிசிப்பதற்காக. அது மட்டுமல்ல, இன்னும் ஒரே ஒரு விசேஷம் இப்பாடலில். அது மட்டுமல்ல, முருகப்பெருமானே, அந்த அம்பிகை இருக்கின்றாள் அல்லவா, லட்சுமி தேவி தாயார், அவளும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். அது மகாவிஷ்ணு அவரும் மகிழ்ச்சி அடைந்து அதை வெளிப்படையாக கூறவே செய்கின்றார்கள். இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடன் நாடி நீ வர வேண்டும் என்கின்றார். இதில் ஒரு விசேஷம், புதுமனை புகுவிழா இதெல்லாம் என்னென்ன விசேஷம்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இவ்வளவு பெரிய சொல்லணும், முருகா நீ வந்தால் உன் மாமனார் மாமியார் மகாவிஷ்ணுவும் லட்சுமி தேவியும் வந்து விடுவார்கள் என் இல்லத்திற்கு. அது மட்டுமல்ல, உன் அண்ணன் உன் அன்னை, அண்ணன் அன்னை, அண்ணன் ஐந்து கரத்தான், அன்னை அம்பிகை, அவர்கள் இருவரும் வந்து விடுவார்கள். ஒரு பக்கம் சக்தி வந்தாகிவிட்டது, இன்னொரு பக்கம் எல்லா விக்னங்களையும் துயரங்களையும் இடையூறுகளையும் நீக்கக்கூடிய விநாயக பெருமானும் வந்து விட்டான். மழையை அள்ளி கொட்டக்கூடியவன் தேவேந்திரன் அவனும் வந்து விட்டான். சுகத்தை தேடி வாரி வழங்கக்கூடிய வார்த்தைக்கு உதாரணமாக வார்த்தைக்கே அதிகாரியாக இருக்கக்கூடிய சங்கரன் சிவபெருமானும் வந்து விட்டார். இப்படி எல்லா தெய்வங்களையும் சொல்லி, முருகப்பெருமானே நீ வந்தால் அவ்வளவு பேர்களும் என் இல்லத்தில் குடியேறி விடுவார்கள். ஆகவே தயவு செய்து என் இல்லத்தில் நீ எழுந்து அருளி இங்கிருந்து எல்லா விதமான மங்களயங்களையும் எங்களுக்கு கொடு என்று அருணகிரிநாதர் நமக்காக அங்கே அறிவுறுத்துகின்றார். அதே போல நம் எல்லோருடைய இல்லங்களிலும் அந்த ஆறுமுக பெருமான் மயில்வாகனன் எழுந்தருளியிருந்து எல்லா விதமான மங்களங்களையும் வழங்க வேண்டுவோம்.
சரி நேர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலய நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.